சின்ன சின்ன மீன், நாலஞ்சு வகையான மீனை வச்சு இன்னைக்கு மீன் அவியல் செய்ய போகிறோம். மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிடுவோம். இன்னைக்கு நம்மள்ட்ட நாலஞ்சு வகையான மீன் இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன மீன் தான். இங்கே பாருங்க, அசலை மீன், காரல், மஞ்சப்பாறை குட்டி, கத்தாழை மீன் இருக்குது பாருங்க, மணலை மீன், இது கிளைக்கா மீன். மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. மீன் அவியல் செய்கிறதுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். மீன் அவியல் செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய், இவ்வளோ தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். தேங்காவை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கிடுவோம். தேங்காய் போட்டுக்கிடுவோம் இடிக்கிறதுக்கு. அடுத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுவோம். அடுத்து பூண்டு போட்டுக்கிடுவோம். அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். அடுத்து சீரகம் போட்டுக்கிடுவோம். அதிலே கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா இடித்து எடுத்துருவோம்.
ரொம்ப நைஸாக இடிக்க வேண்டாம், பரபரன்னு இருந்தாலே போதும். இன்னும் கொஞ்சம் இடிக்கணும். இதே மாதிரி பரபரன்னு நல்லா இடித்து எடுத்துக்கணும். பாத்திரம் நல்லா சூடாயிட்டு நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடுவோம் ஃபஸ்ட்டு. அதில் அப்படியே தக்காளியை போட்டுருவோம். அந்த புளியிலேயே நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை போட்டுருவோம். தண்ணி காணாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். மூடி வச்சிருவோம், நல்லா வேகட்டும். தண்ணி நல்லா வத்த ஆரம்பிச்சிட்டு நல்லா புளி தண்ணியில் வேகத்தில் மீன் வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். புளி தண்ணியில் நல்லா மீன் நல்லா வெந்துட்டு நம்ம இடித்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். நல்லா பெரட்டி எடுத்துருவோம். மூடி வச்சிருவோம், அப்போ தான் மசாலா நல்லா வெந்து கிடைக்கும். நல்லா வெந்துட்டு மசாலாலாம் வெந்துட்டு கடைசியாக கருவேப்பிலையை போட்டுருவோம். இறக்குறதுக்கு முன்னாடி சுத்தமான தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி அப்படியே இறக்கிடணும். பாருங்க, மீன் அவியல் ஜம்முன்னு ரெடி ஆயிட்டு. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்கு வாசம் வேறு லெவலில் இருக்குது. நல்லா மசாலாவோட ஃப்ளேவர்லாம் அப்படி ஜம்முன்னு இறங்கிட்டான். கஞ்சிக்கு வச்சு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மீன் அவியல் ரெடி. பாருங்க, வேறு லெவலில் ரெடி ஆகிட்டான். நல்ல சுவையான மீன் அவியல் ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு கஞ்சிக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்க போகுது. சாப்பிட்டு பார்த்துரும். மீன் அவியல் அந்த மீனையும் மசாலாவையும் சேர்த்து வச்சு சாப்பிட்றதுல வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, ஆஹா, சரியான டேஸ்ட்டு. மீனை பாருங்க, ஆஹா. மீனை நம்ம நல்ல புளியில வேக வச்சோம் பார்த்தீங்களா, இந்த புளியோட சாறு இறங்கியிருக்கு. இந்த மசாலாவோட ஃப்ளேவருக்கு வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். சரியான டேஸ்ட். இதே மாதிரி கடற்கரை ஓரமாக உட்காந்து சாப்பிட்ணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், என் கூட வந்து சாப்பிட்லாம்.